சில பேருக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்ததுன்னே தெரியாதுங்க. ஒரே ஒரு ரோஜா செடியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அவங்க வாங்கிட்டு வந்து வச்சதுனால அதன் மூலமாக கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிர்ஷ்டம் வந்து அடிக்கும். அவங்களுக்கே அது தெரிஞ்சிருக்காது. நம்ப முடியலையா? இது நிச்சயம் உண்மைங்க. செடிகள் மூலம் நமக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தர முடியும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒன்று. அந்த வகையில் நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல பூச்செடிகள் இருக்குது. அது எல்லாவற்றையும் நம்ம வீட்டில் வந்து வளர்க்க முடியாது. இருந்தாலும் ஒன்று ரெண்டாவது நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஏற்கனவே என்னுடைய பதிவில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடிய செடிகளை பற்றி நான் போட்டிருக்கேன். இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆறு பூச்செடிகள் என்னென்ன? இது வந்து மிகவும் வாசமுள்ள செடிகள். அதனுடைய நறுமணம் சொல்ல முடியாது, அந்த அளவு இருக்கும். இது தெய்வத்துக்கும் மிகவும் உரிய பூக்களாக சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
முதலாவதாக பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி. இதை இட்லி பூன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெற்றிப்பூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெற்றி பூச்செடி அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான அர்த்தம். அந்த காலங்களில் எல்லாருமே போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பூவை தான் சூடிக்கிட்டு போவாங்களாம். இந்த பூவை வச்சுக்கிட்டு போனாவே கட்டாயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதற்கு வெற்றி பூ, வெற்றி பூ அப்படின்னு பேரே வந்தது. இந்த பூவை வீட்டில் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் தானாக வெற்றி தேடி வரும். இதை வைக்கிறது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு வச்சு நீங்கள் வணங்குங்க, ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நறுமணத்தை இயற்கையாக வீசிக்கொண்டே இருக்கக்கூடிய பன்னீர் ரோஜா. நீங்களே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே அந்த ரோஜாவோட நறுமணத்தை அப்படியே நினச்சி பாருங்களேன். எப்பா என்ன ஒரு வாசம்! அந்த பன்னீர் ரோஜாவை வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம்தான். இந்த வாசம் அப்படியே நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கும் அந்த பன்னீர் ரோஜாவோட வாசம். இது வீட்டு வாசல்ல இருந்தாவே உங்க வீடு முழுவதும் பன்னீர் நறுமணம் நிறைந்து இருக்கும். அதனால இதை தெய்வத்துக்கும் நீங்க வச்சுக்கலாம், உங்க தலையிலையும் வச்சுக்கலாம், வீட்லையும் அந்த வாசம் இருந்து கொண்டே இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வீட்டுக்கு வரும். ஏன்னா பொதுவாக ஒரு வீடு வந்து நறுமணம் மிக்கதா இருந்தாவே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படிம்பாங்க. வீட்டு வாசல்லையே இந்த நறுமணம் வீசுச்சு அப்படின்னா சொல்லவா வேணும், அதிர்ஷ்டம் தானா வரும். அடுத்தது சொல்ல போவது ஜாதி மல்லி. இந்த வாசத்துக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் ஒரு ஜாதி மல்லி செடி இருந்தால் போதும், வீடே அப்படியே மணக்க மணக்க அப்படியே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஜாதி மல்லி பூவுக்கு உண்டு. இந்த வாசம் வந்து வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலை தந்து கொண்டே இருக்கும். அதனால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா தேடி வரும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி. இந்த பூச்செடி நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டத்தை மட்டும் இல்லை, இந்த பூவை பறித்து தினமும் புதுசாக அப்படியே இறைவனுக்கு சூட்டி வழிபட்டா அதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. பெண்களுக்கு எல்லா பூவை காட்டிலும் மிகவும் பிடிச்ச பூ இந்த குண்டு மல்லிகை தான். இந்த பூவோட நறுமணம் ஆஹா சொல்லவே முடியாது. அப்படி ஒரு வாசம் நம்மளுடைய மனதை மயக்கி இழுக்கக்கூடிய சக்தி உடையது. அதை பூத்து குலுங்கிறத பாருங்க, கண்களுக்கு அப்படி ஒரு ரம்யமாக இருக்கும். அதை பறித்து தலையில சூட்டி கொள்ளும் போது பெண்கள் அடையக்கூடிய சந்தோஷம் சொல்லவே வேணாம். அந்த அளவு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பூ அப்படின்னா இந்த குண்டு மல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ. முல்லைப்பூ அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய பூ. உங்களுக்கு ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பலமிழந்து இருக்கிறாரு, குரு தசை சரியா இல்லை அப்படின்னா வீட்டில் முல்லைப்பூ செடியை வளர்த்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு வச்சிங்க அப்படின்னா குரு பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பொதுவாகவே எந்த வாரம் வியாழக்கிழமை கோயிலுக்கு போனாலும் முல்லைப்பூ கொஞ்சோண்டு வாங்கிட்டு போய் குரு பகவானுக்கு கொடுத்து வணங்குனீங்க அப்படின்னா குருவோட ஆசீர்வாதம், குருவோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். சில பூக்கள் எல்லாம் வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா வாஸ்து பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமானது தாங்க இந்த வாடாமல்லி. இது மட்டும்தான் வாசம் இருக்காது. ஆனால் இந்த வாடாமல்லியும் தெய்வத்துக்கு மிகவும் உரியது. வாஸ்து தோஷத்தை போக்கக்கூடிய செடி. இது நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் வாடாமல் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்ட பூச்செடி. இதுவும் பார்த்தீங்கன்னா வாசம் இருக்காது, ஆனால் எளிதில் வாடக்கூடியதில்லை. பார்க்குறதுக்கு மிக அழகாக இருக்கும். வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.